அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் இப் நாங்கள் இப்போ நிற்கிறது நுவரெலியாவில் வந்து கிரெகரி லேக்கில். இது இலங்கையில் சுற்றுலாத்துறைக்கு வந்து பிரசித்தி பெற்ற வந்து இடங்களில் இதுவும் ஒன்று. நுவரெலியிலிருந்து வெலிமடை பண்டாரவள வீதியினூடாக வந்தால் இந்த இடத்துக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கிரெகரி லேக் வந்து இருக்கிறது. இலங்கை மட்டுமல்ல, வெளிநாட்டு வந்து சுற்றுலா பயணிகளையும் வந்து ஈர்க்கக்கூடிய வந்து ஒரு பிரதான வந்து சுற்றுலா தலமாகவும் வந்து இந்த கிரெகரி லேக் வந்து நுவரெலியாவில் வந்து அமைந்துள்ளது. நாம் இன்று இந்த கிரெகரி லேக்கை வந்து சுற்றி பார்க்கலாம். இங்கு நாம் எங்கு பார்த்தாலும் அழகான காட்சிகள் தரக்கூடிய இடமாகவே வந்து காட்சிகள் வந்து கொண்டு அமைந்திருக்கிற. வாங்க, நாங்கள் இப்போ படகில் வந்து சவாரி செய்யலாம், அதாவது போட்டில். நாம் இப்போ இரண்டு வகையான வந்து படகுகள் வந்து இருக்கிற, அதாவது போட். நம்ம சவாரி செய்கிறதுக்கு வந்து போக்குல சாதாரண போர்டும் வந்து இருக்கிற, ஸ்பீட் போர்டும் வந்து இருக்கிற. அதாவது நான் இப்போ சொல்கிறது வந்து படகை நார்மலாக வந்து கொண்டு நார்மலான வந்து படகுல வந்து சவாரி செய்கிறதுக்கு, அதாவது ப அந்த போட்டில் சவாரி செய்கிறதுக்கு இரண்டாயிரத்து ஐநூறுரூவாவும், ஸ்பீட் போர்டுன்னு சொல்லி இருக்கிற, அது ஃபாஸ்ட்டாக வந்து கொண்டு ஸ்பீடாக போகிற வந்து அந்த போட், அதில் சவாரி செய்கிறதுக்கு நாலாயிரத்துலேருந்து நாலாயிரத்து ஐநூறுரூவா வரைக்கும் அறவிடுவாங்க. நீங்கள் ஸ்பீட் போட்டில் வந்து போ போயிட்டு இந்த காட்சிகளை வந்து கொண்டு காங்கிறதையும் விட நீங்கள் நார்மல் வந்து போட்டில் ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா அதாவது கொடுத்து சவாரி செஞ்ச செஞ்சேன்னு சொல்லி சொன்னேனாக்கா, அதில் நீங்கள் பிரயாணம் வந்து செஞ்சு உங்களுக்கு அழகான அந்த காட்சிகளை அந்த குளத்தில் இருந்து நாம் போட்டில் இருந்து வந்து பார்க்க பார்க்குறதுக்கு லேசாக வந்து இருக்கும். அமைதியான முறையில் நுவரெலியாவில் அந்த கிரெகரி லேக்கில் வந்துள்ள குளத்தில் நம்ம சுற்றி அந்த அழகான காட்சிகள் வந்து நிறைந்த அந்த இடங்கள் இடங்களை சுற்றி வந்து பார்க்கலாம்.
රුපියල් තුන්දාස් ඒක පොඩි එක.
පන්සීයයි කිව්වනේ. ඒ පොඩි එක.
මේ ලොකු එක.
මේක ලොකු එක කීයද?
හාරදාහයි හාරදාස් පන්සීය වෙනවා.
ආ சின்ன போட் தான் வந்து மூவாயிரத்து ஐநூறுரூவா. மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்து ஐநூறுரூவா வந்து வரையும் எடு அறவிடுவாங்க. பெரிய போட் வந்து இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டினது பெரிய போட், ஸ்பீட் போட், பெரிய ஸ்பீட் போட். அதுக்கு நாலாயிரத்துலேருந்து நாலாயிரத்து ஐநூறுரூவா அறவிடுவாங்க. ஒரு சின்ன ஒரு கணக்கு தான் வந்து ஐநூறு ஆயிரம் ரூபாயோட ஒரு வித்தியாசம் தான் வந்து இருக்கிறது. මේකට මොකද මේ කියන්නේ? වැවක් කියලාද? වැව නේද?
ගෙගරි වැව.
ආ ටිකිරි වැවද?
ගෙගරි වැව.
ටිකිරි කෙකිරි වැවද?
ගෙගරි වැව. ගෙගරි වැව.
ආ ග්‍රෙගරි වැව නේද? ආ අර නමත් ඒක සිංහලத்துல வந்து கிரெகரி வெவேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கிரெகரி லேக் இங்கிலீஷ்ல, சிங்களத்துல கிரெகரி வெவேன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க கிரெகரி லேக் நுவரெலியால வந்து இந்த நுவரெலியா வராதவங்க, இந்த கிரெகரி லேக் வராதவங்க அவரோட பேரை சொல்லி வந்து கேட்டா வேண்டி ஒருவர் காட்டி கொடுத்துருவாங்க. இது வெளிமட வீதியின் ஊடாக வர்ற வீதியில தான் வந்து இது அமைஞ்சிருக்கிறது. நுவரெலியா டவுன் கிலோமீட்டர்
මේ කාමාරක් වගේ.
ஒன்னரை கிலோமீட்டர். நுவரெலியா டவுன்லேருந்து ஒன்னரை கிலோமீட்டர் தூரத்துல தான் இது இருக்கிறது. මේක හරියට ඇවිල්ලා එංගලන්තේ ඇවිල්ලා ස්විට්සර්ලන්ඩ් වල ඇවිල්ලා වගේ.
ලිටල් එංගලන්ඩ් තියෙනවා අර එහාට.
ආ
ලිටල් එංගලන්ඩ් කොටේ කොටේ එහා පැත්තේ තියෙන බලන්න යන්න පුළුවන් ඕගොල්ලන්ට.
ඒ කිව්වේ
මේ වගේම ඒ එංග
තව පොඩි එකක් තියෙනවද? පොඩි වැවක්?
නෑ නෑ එංගලන්තේ ලිටල් එංගලන්ඩ් කියලා තියෙනවා.
ආ ලිටල් ඉංග්ලන්ඩ්.
ඔතන එහා පැත්තේ
මාර පින්නක් තියෙන්නේ නේද?
වාඩි වෙන්න හොඳයි.
Right. வெளிநாட்டு சுற்றுலா சுற்றுலா பயணிகளை மட்டுமல்லாது இலங்கையில் உள்ள சுற்றுலா பயணிகளையும் மிகவும் வந்து கவரக்கூடிய வந்து ஒரு இடமாகவும் இந்த கிரெகரி லேக் வந்து கொண்டு, அதாவது இந்த நுவரெலியா நகரம் அமைந்துள்ளது.
இது பண்டாரவளை வெளிமட இந்த வீதி தான் இந்த வாகனம் போற இந்த.
இல்லை இல்லை, அதுதான் ஷம்ஹான். இது பண்டாரவளை நாங்கள் மறுகாலு போட்டிருக்கிற இந்த ரோட்டில் தானா?
டால்பு.
බලන්න නේද?
ඔව් ඔව්.
මොනවාරි සෝෂල් මීඩියා තියෙනවද අයියේ?
ආ YouTube
ආ YouTube.
අලුතෙන් තමයි පටන් ගත්තේ. අර ස්පීඩ් බෝට් එකේ ඇවිල්ලා යන එකටත් වැඩිය මේකේ යන එක තමයි ඇවිල්ලා අර පොඩ්ඩක් ඇවිල්ලා හැමතැනම ඇවිල්ලා හොඳට බලාගෙන ඇවිල්ලා යන්න පුළුවන්.
හොඳයි. අර විනාඩි පහක් හයක් වගේ යන්නේ.
පහක් හයක් වගේ නේද? இதே ஸ்பீட் போட்ல வந்துக்கிட்டு நீங்க இந்த கட்டணங்களை செலுத்தி இந்த குளத்தை சம்பூர்ணமா நீங்க ஒரு ரவுண்ட் சுத்தி வாரன்னு சொன்னனக்கா அஞ்சாறு நிமிஷத்துல வந்து முடிஞ்சிடும். நீங்க ஸ்பீட் போட்ல வந்துக்கிட்டு பிரயாணம் செய்யறதை விட நீங்க இந்த நார்மல் போட்ல வந்து போய்த்தேன்னு சொன்னக்கா அழகா எல்லா இடங்களையும் வந்து அழகான முறையில அமைதியா உங்களுக்கு பார்த்துக்கிட்டு வந்து வரலாம்.
அப்பா
சராஃப் இங்க பாருங்க, இப்படி வந்து பாருங்க. ஷம்மான் இங்க பாருங்கம்மா. பாய்.
அப்போ எனக்கு தாள போட்டு கூட்டிட்டு போலாம். தாள போட்டு தாள போட்டுல கூட்டிட்டு போலாம். அப்போ அப்போ தாள போட்டுல தாள போட்டு கூட்டிட்டு போலாம்.
ஓ சரி சரியா. මෙතන අඩි දහයක් වගේ තමයි මේ හරිය ඇවිල්ලා ජඹුර නේද? මේක කාගේ ආණ්ඩු කාලේද ඇවිල්ලා මේක හැදුවේ?
සුද්දගේ කාලේ.
සුද්දගේ කාලේ. එහෙනම් අවුරුදු කොච්චරක් විතර වෙනවද?
වෙනම ගොඩ කල්නේ.
ආ
ගොඩ කල්නේ අවුරුදු සීයකට එකසිය විස්සකට පමණ.
මේක හදලා
ඔව් ඒ වගේ ඊටත් වැඩි සුද්දගේ කාලේ නේද?
ආ
ඒ ග්‍රෙගරි කියන ආණ්ඩුකාරවරයානේ හදලා තියෙන්නේ මේ.
ආ
ඒ කාලේ හිටපු ආණ්ඩුකාරවරයෙක් තමයි ග්‍රෙගරි කියන්නේ.
ඒ සුද්දෙක්.
ඔව්. සුද්දගේ ඒ ආණ්ඩුකාරවරයා කාලේ තමයි හදලා තියෙන්නේ.
ආ வெள்ளையர்களினுடைய வந்து ஆட்சி காலத்துல தான் வந்து இது செய்யப்பட்டதாக இந்த போட்ல வந்து நம்மளை கூட்டிக்கிட்டு வந்தவர் வந்து சொல்றாரு. அப்படின்னு சொன்னாலும் அவர் சொல்ற வந்து நூறு வருடத்துக்கு வந்து மேலென்று சொல்லி ஆளுநராகவும் வந்துக்கிட்டு ஒரு வெள்ளைக்காரர் ஒருவர் இருந்த வந்து இருந்த வந்து அவருடைய தலைமையில தான் இது செய்யப்பட்டதாகவும் வந்து இன்ன இவர் சொல்றது. அண்ணன் நாம இந்த இட பயணத்தை வந்து இந்த இடத்தோட வந்து முடிச்சுக்கிட்டோம். இருபது நிமிஷம் இருபது செகண்ட்லமாய் நம்ம பயணம் முடிஞ்சிச்சு.
படகில் நாம் செய்த வந்து பயணம் முடிவடைந்து விட்டது.
அண்ணன் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஃபுல்லாக நான் எடுத்துட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்கா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு இது மாதிரியான வீடியோக்களோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.
பயணமும் வந்து நல்லா இருந்துச்சு. நான் இதுக்கு முதல்ல நான் வந்தேன். இன்னைக்கு நான் வந்து இந்த யூடியூப் சேனலை நான் ஆரம்பித்ததுக்கு வந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.